ப்ரோ இந்த கேம் 4 பேரால விளையாடுங்க ப்ரோ, ஜெயிச்சு காட்டுங்க ப்ரோ. ஃபுல் ஃபன்னா இருக்க போது பாருங்கோ, என்ஜாய் பண்ணுங்க. பாப்போம்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இப்ப பார்க்க போறீங்க என்னோட அடிய. ஏ கட் பண்றாடே, திரும்ப டெலிட் பண்ணு, டெலிட் பண்ண.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
மாஸ்க் ஆர்த்தி அடிக்க போறாரு. எத்தனை அடிப்பீங்க?
பிறந்ததுல அடிச்சுதான்டா பழக்கம், விட்டு பழக்கம்டா.
சரி பாக்குறேன்.
Very good. சோர, நீ பிறக்கும் போது பால் குடிக்கிற பையன்டா நீ.
3 4.
எல்லாம் டான்ஸ் ஆடுவேன், டான்ஸ் ஆடுவேன். அப்படியே அப்படி ஒரு போயிட்டா அப்படியே போய் சோர அப்படி கால் தூக்கி அடிப்பேன், இந்த கால் தூக்கி அடிப்பேன், இந்த கால் தூக்கி அடிப்பேன். ஏய் நான் சொல்றேன், நான் சொல்றேன், ஐயோ வலிக்குது. ஐயோ வலிக்குது. ஐயோ கிஷோரா, கிஷோரா.
அடுத்தாக ராமன் இறங்க போறாரு. கால 5 5 10 ராமன் தான் கெத்து. இதான் ஸ்கூல் டைலாக்.
டேய் டேய் டேய், நாளைக்கு வரை அடிப்படா நானு.
சரி சரி பார்க்கலாம் பார்க்கலாம். 1 2 4 5.
சரி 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 சரி. மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து கூட எடுங்க.
20 21
என்ன மறுபடியும் இப்பதான் 20? ஏன்னா ஏமாத்துறீங்க? ஏன்னா சுத்திக்கிட்டே இருக்குது. டேய்
34 35 5 35 6.
ஏய் கிலோ 35ல. தடுத்துட்டான். Video video video
Cancel.
review review review.
வீரமணி அடுத்து நான் வரேன். அந்த இடத்துல நான் தனியா
அதான்
ஏய் ஏய், இவன் இது பண்ணிட்டான், இவன் வந்து தடுத்துட்டான் தடுத்துட்டான்.
பண்ணலையே.
இவன் இவன் மட்டும் இவனுக்கு மட்டும் 35 35 35 எடுக்கிறான். நான் விளையாடல.
சும்மா போட்டு பாருங்க.
டேய் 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 டேய்,
இந்த இடத்துல
முனியாண்டிங்க வந்தே ஆகணும்.
என்ன பேச விடுங்களா?
வந்தாங்க பேச வரீங்களாடா?
நான் இப்படி தட்டிக்கிட்டே இருக்கிறேன். 35 35 35 35 இருக்கிறான்.
கரெக்டா வீடியோல வரும் பாருங்க. சும்மா இப்படி சொல்றதுதான். சொல்லுங்கள் எத்தனை?
73.
மனசாட்சியோட போய் பேசுனா 73 பாத்தியா?
ஆ எண்ணி கூட பாரு,
நான் தான் ஒரு பொய் காட்டுறாரு. 35 35 இருக்கிறேன். ஒரு 50 வந்திருக்கும்.
எண்ணி பாரு.
ஆ சரி ஆ சொல்றேன்.
அவன் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ம் 82.
இப்போ நான் 75 பரவாயில்ல. ஏன்னா
டேய் இவன் தடுத்துட்டான். இல்ல நல்லா இன்னும் நான் 1000 பண்ணிருப்பேன்.
சரி
மணி சாதா மணி இல்ல, பிராமணி. இவன் டம்மிடா, ரெண்டு பேரும் இருக்க மாட்டான்.
பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 150 அடிப்பேன்.
100? நான் இங்கே தான் நிப்பேன்.
ஆ நான் தடுக்கவே இல்லையா?
என்ன தடுத்தல, நான் இங்க வந்து இடிச்சல.
ஆ சரி சரி. ஆ அண்ணா இது இது என்ன?
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். தடுத்தல, என்ன தடுத்தல?
ஆ நான் எதார்த்தமா தடுத்தேன்.
எதுக்கு தடுத்த? யதார்த்தமா நானே யதார்த்தமா தடுக்கிறேன், யதார்த்தமா தடுக்கிறேன்.
நான் ஏதாவது இப்பெல்லாம் ஏமாத்தாதண்ணா. இருண்ணா. 1 2 3.
ஐயோ டீச்சரே மாட்டுது.
யதார்த்தமா
அது புடிச்சு போட்டாரு.
எதுக்கு
புடிச்சு போறா நீ. இருடா, நீ ஏன் குறுக்க வர? இருடா
யதார்த்தம் யதார்த்தம்
மைக்குங்க.
இருடா, ஃபர்ஸ்ட் ஆடவே இல்ல.
அவனதான்
நீ யாரா கோமாளி? ஃபர்ஸ்ட்லயே அஞ்சு அடிச்சு விட்டு அவுட் ஆகி போயிட்டு.
அடிக்கிற அடியில எல்லாம் பாரு ஓடுறாங்க பாரு.
ஃபர்ஸ்ட்லயே
அஞ்சு அஞ்சு அடிச்சுக்கிறாங்க.
மீண்டும்
நான் இன்னும் ஆடவே இல்லை. இருண்ணா, பாயில் புடிச்சு போட்டேன்.
யதார்த்தமா பண்ணல, இதுதான் யதார்த்தம். நான் 1000 அடிச்சிருப்பேன்ல, வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிடுவேன்.
இப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும். இப்படி இருந்தா தான் நல்லா.
இது
எத்தனை அடிச்சுக்கிற நீ?
நான் அடிக்கவே இல்லை. இருந்தேன்
நீ அடிக்கவே இல்லையா? பரவாயில்ல.
நான் மனசாச்சு ஃபர்ஸ்ட்ல இருந்து என்னண்ணா?
ஏய் புரியா என்னத்துக்கு யதார்த்தமா என்ன தடுத்துல?
சரி சரி தாங்க அப்படிங்க அப்பா சாமி.
70ல இருந்து ஸ்டார்டிங்.
ஏ
ஃபர்ஸ்ட் இருந்து யாருக்கு?
என்னத்துக்கு கஷ்டப்பட்டு நான் இப்படி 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 தட்டுவேன்.
இல்ல வேணாம் விடுங்க, நானே அடிக்கிறேன்.
இவங்கெல்லாம் பேட் அக்கல்ட்டு வச்சு.
டீச்சரே அக்கௌண்ட்ல மாட்டுதுண்ணா.
இடத்த பிடிச்சிக்க, இப்படி இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி தட்டிக்கிட்டு
தட்டு.
ஓகேவா? ஸ்டார்ட்டா? 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 26.
1 2 2 2 2 2. இன்னும் கொஞ்சம் இப்படி தட்டு, இப்படி தட்டு. ஏய் 25 25.
நிஜமாலுமேண்ணா? ஆ சரி.
இரு இரு. ஃபர்ஸ்ட் 5 எடுத்தாங்க இந்த உகத்தான். இப்ப எத்தனை எடுக்கிறான்னு பாப்போம். ஏறா.
ஆ ஒரு சான்ஸ்.
அடிக்கிற அடியில பாருங்க எல்லாம். இப்ப
ஆ சரி.
ஆ சரி.
1 2 3 4 5 6 7 8 9 10. என்ன
10 12 12 3.
இதெல்லாம் கம்மு. இதெல்லாம் வரலன்னா செருப்பு கட்டி அடிச்சுட்டு தெரியுமா? கம்முன்றதல
ரெடி ரெடி ரெடி. அவுட் அவுட்.
அவுட்டு.
இல்ல பக்கத்துல
எத்தனை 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 எத்தனை?
15.
15.
டேய் வீடியோல எண்ணி சொல்லுவாங்கடா எத்தனை.
இன்னொரு 2 டேக்கில் மொத்தம் 20 எடுத்துக்கிறான். அசிங்கமாக்குதுடா.
ஏன்னா இப்படி பில்டப் பண்ணலாம் பேசுறல.
45 அடிச்சான்.
சரி சரிண்ணா.
கைஸ் ஏமாத்திட்டாங்க.
இந்த சேலஞ்சோட வின்னர் சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
ஏத்துக்கு மனசுல அதான் உண்மை.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
வின் பண்ணாரு. இந்த சேலஞ்சோட வின்னர்
நம்பர் 2 சொல்றா.
நான் தான். செகண்ட் பிளேஸ் அந்த குட்ட கார்த்தி, தேர்ட் பிளேஸ் இவன்.
தேர்ட் பிளேஸ் நான், இவர் டம்மி பாபா.
இது வேஸ்ட் லாஸ்ட் பிளேஸ்.
ஏமாத்திட்டாங்க.
அடுத்து என்ன சேலஞ்ச் பண்ணாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கேமுக்கு என்ன பேருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியாம ஆடிட்டு இருக்கிறோம்.